Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரவணபெலகுளா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாகுபலி சர்க்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துக்கு. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரே கல்லிலான சரவணபலா அப்படின்ற இடத்த நம்ம சுவாமியை பார்க்க போகிறோம். 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் நடக்கும். இப்படி பல விஷயங்கள் இந்த சிறப்புகள் இந்த கோவிலை பற்றி இருக்குது. அதுவும் இந்த கோவிலில் மொத்தம் 650 படிக்கட்டுகள் இருக்குது. அப்படி ஏறி தான் நம்ம மேலே போகணும். ஒரு பிரம்மாண்டமான கோவில். அந்த கோவிலுக்கு இப்போ வந்திருக்கோம். திரும்பியும் ஒரு முறை நான் சொல்கிறேன், சரவண பல கொலா அப்படின்ற கோவிலுக்கு இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். சரவண பலகுலா அவரை பார்க்குறதுக்கு மேலே வந்து போயிட்டுருக்கோம்.
அது என்னாலும் வழி என்ன நேரம்.
வேற லெவலில் இருக்குது ஸ்பாட்டு. பாகுபலி அப்படிங்கிறாங்க. ஸோ ஹிஸ்ட்ரி இங்கே யார் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் புக்கு வாங்கிட்டேன். இதை படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, சரி, இடம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். முடியாதவங்களுக்கு இதை போல் தோழியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. தோழி ஏறி மேலே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இந்த உயரத்தில் நிற்கிறோம்ல, இது அப்படியே நான் கீழே காமிக்கிறேன். எப்படி ஒரு அடி பாதாளத்தில் உள்ள கீழே இறங்குமோ அப்படி இறங்குது இந்த மலை. காமிக்கிறேன் பாருங்கள், பார்க்கவே பயமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், படி இப்படி இறங்குதா, எப்படி கீழே இறங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? எந்த அளவுக்கு பள்ளத்தை நோக்கி போகுது பாருங்கள். அப்போது எந்த அளவுக்கு நம்ம மேலே உயரத்தை நோக்கி ஏறி வந்துட்டுருக்கோம் தெரியுதா? உயரத்தை நோக்கி ஏறிட்டு இருக்கோம். இறங்கும் போது அடி பாதாளம் தான், அப்படி இறங்குது கீழே. தெரியுதா? செம்ம டஃப்பு, ஆனால் செம்ம ஒர்த்து. சின்ன குழந்தைங்க கூட ஏறுதுங்க.
ते इथं, ते इथं बसून जाईल. त्यांना येऊ दे. ए बाई थांब, wait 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 बाई, wait wait.
Say hi. Clouds அப்படியே செட் ஆகுது. மழை வந்தால் நல்லாயிருக்கும். சும்மா அடி அதில் பாதாளம். இங்கே பாருங்க, மலை தெரியுதா? மலை எப்படி இறங்குது பாருங்க. அதில் பாதாளமாக இருக்கு. தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓ, ஸ்டேஜ் போனோன்னே எவ்வளோ எவ்வளோ பள்ளம் தெரியுதுன்ட்டு. அல்டிமேட்டாக இருக்குது. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
மேலே போக போக ரொம்ப செங்குத்தாக இருக்குது, ரொம்பவே டஃப்பாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஆனால் சூப்பராக இருக்குது.
படி ஒரு இடத்துல சின்னதாக இருக்குது, இன்னொரு இடத்துல படி சைஸை பாருங்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரி இருக்குது. பாறைகளோட அமைப்பு. ஆனால் வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் வராங்க. நீங்களும் வரலாம், வாங்க போயிடலாம், கிட்டதான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கீழே என்ன நடக்குதுன்னே தெரியல பார்த்தீங்களா? நம்ம வரும்போது ஒரு ஆர்ட் இருந்ததுல்ல, அந்த ஆர்ட்டோட கண்ணுக்கே தெரியல அப்புறம் கீழே என்ன இருக்கிறதுன்னு. அந்த அளவுக்கு டெப்த்தாக கீழே இறங்குது பாருங்க. என்ன பிரம்மாண்டமாக இருக்குது சாமி! வா, என்ன இப்படி ஒரு அற்புதமான ஒரு கோட்டை போல் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நம்ம வந்துட்டுருக்கோம். Let's go.
Saravana Belagola இந்த கோவில் சமணர்கள் கோவில். சரவண பெனகுலா அப்படின்னா கன்னடத்துல என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, சரவணா என்பது முன் ஓடு, பெனகுலா என்பது வெள்ளை நிற குளம். இங்கிருக்கும் குளத்தை குறிக்கிறது. இந்த கோவில் கிபி 978 முதல் 993 ஆண்டுக்கு உட்பட்டது. நம்ம ஏறி வந்தோம் இல்லையா இந்த மலை, அந்த மலைக்கு விந்தியகிரி என்று பெயர் உண்டு. நம்ம மலை ஏறி வரும்போது இந்த பாருங்க, இப்ப இங்க பாக்குறீங்கல்ல, இந்த மலைக்கு சந்திரகிரி என்ற பெயர் உண்டு. இந்த இரண்டு மலைகளுக்கும் இடையே இருக்கிற இந்த குளம் இருக்கு பாருங்க, இந்த குளம்தான் பெலகுலா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வெள்ளை நிற குளம் அப்படின்றது, அதை வந்து பெலகுலா அப்படின்னு சொல்றாங்க.
Friends, இந்த ஹைட்லேருந்து பார்க்கறச்சு வேற லெவல்ல இருக்கு. இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களால் அந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். சரி, இந்த கடல் மட்டத்துலேருந்து எவ்வளோ தூரம் ஹைட்டில் நம்ம இருக்கோம் தெரியுங்களா? 3347 அடி உயரம் கடல் மட்டத்துல நம்ம மேலே இருக்கோம்.
வேற லெவலில் தரமாக இருக்குது. வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்கண்ணா. நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் சொல்கிறது தான், நான் பார்த்து செலக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போயின்னு இருக்கேன். ஸோ மஸ்ட் விசிட் இதெல்லாம். நான் போர் அடிச்சுது வேணாம் ஸ்கிப் பண்ணுங்க ஸ்கிப் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். நான் மஸ்ட் விசிட்டு மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பெரிய பாகுபலியை பார்க்குறதுக்கு அப்படி தான் ஏறி போனோம். வாங்க போவோம்.
இந்த கோவிலுக்கு நான் எப்படி வரணுன்றதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து மைசூர் வந்து அங்கேருந்து சிக்மங்களூர் போற வழியில இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா நீங்க இந்த கோவிலுக்கு மட்டும் வரணும், தனியா வரணும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்க விமானம் மூலியமா வரலாம்னா நீங்க பெங்களூர் வந்து பெங்களூர்ல இருந்து சரியா 157 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்க அப்படி வரலாம். இல்ல நீங்க ட்ரெயின்ல வரதா இருந்தா ஆசன் என்ற ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி அங்கிருந்து 48 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க அப்படியும் இந்த கோவிலுக்கு வந்து சேரலாம். சாலை வரீங்க அப்படின்னா பேலூர்ல இருந்து 90 கிலோமீட்டர், ஆசன்ல இருந்து 48 கிலோமீட்டர், அலபேடுல இருந்து 82 கிலோமீட்டர், மைசூர்ல இருந்து 84 கிலோமீட்டர், பெங்களூர்ல இருந்து 148 கிலோமீட்டர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து இந்த கோவிலுக்கு நீங்க வந்து தரிசனம் பண்ணணும்னா நீங்க தரிசனம் பண்ணலாம். சரிங்களா?
சரவணபெனகொலா கோவிலில் கோமதேஸ்வரர் பகவான் பாகுபலி என்னும் சமணர் முனிவரை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அதுவும் ஒரே கல்லினால் ஆன சிலையை. இதோட உயரம் நம்ம பார்க்கும்போது 58 அடி 8 அங்குலம் உயரம் கொண்டது. மாபெரும் அரசனாக இருந்து ஒரு நொடி பொழுதில் அனைத்தையும் துறந்து கடும் தவத்தில் ஞானம் பெற்று தெய்வம் ஆனவர் இந்த கோமதேஸ்வரர் பகவான் பாகுபலி. பகவான் பாகுபலியுடைய வரலாறு என்ன என்று பார்க்கலாமா? சமணர்களால் போற்றப்படும் 24 தீர்த்தங்களில் முதல் ஆனவரான ரிஷபந்தர் இச்வாகு ராஜவம்சத்தை சேர்ந்தவர். அவர் துறவ வாழ்க்கையை மேற்கொள்ள முடிவு செய்து தன் முதல் மகனான பரதனுக்கு அயோத்தியையும் இரண்டாவது மகனான பாகுபலிக்கு பௌத்தமபுரத்தையும் கொடுத்து சிறப்பாக ஆட்சி செய்யும்படி கூறி சென்றார். ஆனால் பரதனுக்கோ சக்கரவர்த்தி ஆக வேண்டும் என்ற ஆசை. அதனால் அண்டை நாட்டு மன்னர்களை அழைத்து தன்னிடம் சரணடைய செய்யும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் சகோதரன் பாகுபலிக்கோ அதற்கு உடன்பாடு இல்லை. நான் ஒரு நாளும் உன் தலை வணங்க மாட்டேன் என்று கூறினார். பெரும் போர் படைகளுடன் போய் போர்க்களத்தில் போக முடிவு செய்தனர். அதற்கு ராஜகுரு உயிர் சேதம் வராமல் தடுக்க இருவருக்கும் ஒரு யோசனை கூறினார். 3 விதவிதமான போட்டிகளை நடத்தி அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கே ராஜ்யம் என்றும் கூறினார். மிக சிறந்த பலசாலியான பாகுபலியை வெற்றி பெற பரதனால் முடியவில்லை. அதனால் கோபத்தில் தன்னிடம் இருந்த சக்கராயுதத்தை பயன்படுத்தி பாகுபலியை நோக்கி வீசினார். ஆச்சரியமே அப்போதுதான் ஏற்பட்டது. சக்கராயுதம் பாகுபலி தலையை துண்டித்துவிடும் என்று நினைக்க, சக்கராயுதமோ 3 முறை அவரை சுற்றி வணங்கி சிறிதும் காயம் இல்லாமல் பின்னோக்கி சென்று வணங்கியது. தன் கூட பிறந்த சகோதரனை தன்னை கொல்ல முயன்றதை கண்டு மனம் வருந்திய பாகுபலி அந்த நிமிடம் அவருக்கு ஆழமான விஷயம், ஒரு புரிதலும் ஏற்பட்டது. அந்த போரிலிருந்து பின்வாங்கி தான் தோற்றதாக இருக்கட்டும் என்று கூறி தன் நாடு, செல்வம் என அனைத்தும் துறந்த நிலையில் தியானத்தில் மூழ்கினார் பாகுபலி. பல நாட்கள் ஒரே இடத்தில் நின்றபடி ஆகாரமும் இன்றி தியானத்தில் ஈடுபட்டு வந்தார் பாகுபலி. செடிகளும் கொடிகளும் அவர் உடலை படர்ந்தன. இப்படியே நாட்கள் கடந்தன. மௌனமும் தியானமும் அவருக்கு உயர்ந்த நிலையை காட்டியது. ஆனால் ஏதோ ஒன்று அவரை விடுதலை செய்யாமல் பிடித்து வைத்தது போல் ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு அவருக்கு விடை தெரியாமல் தடுமாறி இருக்கும் நிலையில் அப்போது ஒரு யோகியை அவர் சந்தித்தார். அவரிடம் இது கூற யோகி, இந்த உயர்ந்த நிலையில் இருந்தும் உன்னால் வானம், பூமி, அனைத்து ஜீவராசிகளிடம் உன்னால் தலைவணங்க முடியும். ஆனால் உன் கூட பிறந்த சகோதரனிடம் உன் மனம் தலை வணங்க மறுக்கிறது. இதற்கு காரணம் இதுவே என்று கூறினார். உடனே பாகுபலி தன் கூட பிறந்த சகோதரனை மனதளவில் எண்ணிக்கொண்டு தலை வணங்கினார். அடுத்த கணமே தன்னை உணர்ந்தார் கோமேஸ்வரர் என்னும் பாகுபலி. இக்கோவில்ல கோமாதீஸ்வர பகவான் பாகுபலிக்கு 12 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மாதம் முழுவதும் அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்துக்கு பேர் என்னன்னா மகா மாஸ்டகா அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அபிஷேகத்துல கலந்து கொள்ள பக்தர்கள் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு நீங்க நினைச்சா நமக்கே ஆச்சரியமா இருக்கும். கோடிக்கணக்கில் பக்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு அந்த அபிஷேகம் பண்றதுக்கு புக்கிங்ல இருக்குமா. பல பேர் வந்து போட்டி போட்டுக்கிட்டு அந்த 30 நாள்ல ஒரு நாள் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு அப்படியே ஒரு போட்டி இருக்குமா அந்த அபிஷேகம் செய்யறதுக்கு. அப்பேற்பட்ட அபிஷேகம் மகாமாஸ்டக அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அபிஷேகத்துல நீர், பால், இளநீர், உருகிய வெண்ணெய், தயிர், சர்க்கரை, தேன், மஞ்சள், பாதாம், குங்குமப்பூ, வெல்லம், வாழைப்பழம், சந்தன குழைவு, சாமைத்திர பூக்கள், பொன் மற்றும் வெள்ளி பூக்கள் ஆகியவற்றை மந்திரங்களை சொல்லிக்கொண்டே அபிஷேகம் செய்வாங்களாம். எப்படி இருக்கும்ல?
உண்மையிலேயே சொல்றேன், இந்த கோவில்ல நான் போய் தரிசனம் பண்ணி பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு அமைதியும் ஒரு நமக்கு ஒரு மனசு லேசான மாதிரி இருந்தது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி கணக்கில் பக்தர்கள் இங்க வருவாங்கன்னா எப்பேற்பட்ட சக்தி இருக்கும் அப்படின்னு பாருங்க. கடைசியா இந்த அபிஷேகம் எப்ப நடந்திருக்குன்னு பார்க்க போனா 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்றிருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு என்னடா இந்த மலை ஏறும்போது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. காரணம் வந்து கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து கொஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்தது. முதல்ல காற்று இல்லை நம்ம ஏறும்போது. ஆனால் இப்போ பாருங்க, நல்லா ப்ளசண்ட்டாக சூப்பராக சூப்பர் காற்று, நல்லா மேகங்கள் ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. எப்போனா மழை பெய்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதே போல் இப்போ நம்ம இறங்குற ஸ்டேஜ் கிட்ட முடிச்சிட்டோம், இறங்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு டிவைன். அங்கே போனால் மனசு ஒரு லேசாகி மனசு வந்து நமக்கு ஒரு அப்படி ஒரு அமைதி கிடச்சிது. அந்த இடத்துல நம்ம அழகாக ப்ரே பண்ணோம். எவ்வளோ மிக உயரமான ஸ்டாச்சு, அது எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ உங்களுக்கு வந்து நான் வந்து அதோட சிறப்புகளும் ஸ்தல வரலாறுமே நான் சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்கு எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் முதல் மாதிரி பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சிருக்க அப்போ நான் பூரா வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்ம வந்து சிக்மகளூர் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாங்க தூள் கிளப்பலாம்.